கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக 2 சாமுவேலின் புத்தகம் அதிகாரம் 9 வசனம் 13 பார்க்க போகிறோம். மேவிபோசேத் ராஜாவின் பந்தியில் நித்தம் அசனம் பண்ணுகிறவனாய் இருந்தபடினால் எருசலேமிலே குடியிருந்தான். அவனுக்கு 2 காலும் முடமாயிருந்தது. இந்த வசனத்திலே மேவிபோசேத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த மேவிபோசேத் யார்? சவுலின் குமாரனாகிய யோனத்தானினுடைய குமாரன். சவுலும் யோனத்தானும் யுத்தத்திலே மடிந்து போனார்கள். அந்த யுத்தத்திலே மடிந்து போன போது அந்த சவுலினுடைய வேலைக்காரி ஒருவர் என்ன பண்றாங்கன்னா, இந்த மேவிபோசேத்தை வந்து என்ன பண்றாங்க, அவனை தப்பித்து கொள்ளும்படியாக அவனை எடுத்துக்கொண்டு ஓடும் பொழுது அவன் கீழே விழுந்து அவனுக்கு 2 காலும் என்ன ஆகுது அப்படின்னா முடமாகிறது. இப்போ இப்படிப்பட்ட ஒரு 2 காலும் முடமான ஒரு மனுஷன் அந்த ஸ்திரீயின் இடத்துல அந்த ஸ்திரீனாலேயே என்ன பண்றாரு, வளர்க்கப்படுறாரு. அவர் வேற ஒரு இடத்துல இருக்கிறாரு. இப்போ எருசலேம்ல, இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷன்ல அவர் எருசலேம்ல இல்லை. அப்போ ராஜாவின் வம்சத்துல வந்த ஒருவர், அதாவது சவுல் ராஜாவுடைய பேரனாகிய இந்த மேவிபோசேத் ராஜாக்கள் வாசம் பண்ணுகிறதான எருசலேமிலே காணப்படல. அவர் எங்க இருக்கிறாரு அப்படின்னா வேற ஒரு இடத்துல இருக்கிறாரு. ஆனா தகுந்த நேரம் வரும் பொழுது ராஜாவுக்கு, அதாவது தாவீது ராஜாவுக்கு சவுலின் குடும்பத்தாருக்கு தயை செய்யும்படியான ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்தபோது ராஜா என்ன பண்றாரு, சவுல் வீட்டார் நிமித்தம் நான் யாருக்காவது தயை செய்யணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது என்ன பண்றாங்க அப்படின்னா, சீபாவின் மூலமாக மேவிபோசேத்தை குறித்து அங்க அவனுக்கு சொல்லப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையும் எங்கே நம்ம வாசம் பண்ண வேண்டிய, தேவனுடைய சமூகத்துல வாசம் பண்ண வேண்டிய நாம் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, தேவனுடைய சமூகத்துல வாசம் பண்ண முடியாம நாம் எங்கெங்கேயோ என்ன பண்ணோம், அலைந்து திரிந்து கொண்டிருந்தோம். ஆனா ஒரு நாள் ராஜாவாகி தேவனுடைய கண்கள்ல நமக்கு தயவு கிடைத்ததுனால அவர் என்ன பண்ணார், நம்ம அந்த தூர தேசத்திலிருந்து புறஜாதியாரா இருந்த நம்ம என்ன பண்ணாரு, தன்னுடைய சொந்த தேசத்துல, தன்னுடைய நகரத்துல, தன்னுடைய சபைக்குள்ளாக தேவன் என்ன பண்ணாரு, நம்மை கூட்டி கொண்டு வந்தார். இப்ப நாம் இப்பொழுது வாசம் பண்ணுகிற இடம் எது அப்படின்னா எருசலேம். இப்ப எங்கு வாசம் பண்ணுகிறார் மேவிபோசேத்? எருசலேம்ல வாசம் பண்ணுகிறார். எருசலேம்னா என்ன? எருசலேம் அப்படிங்கிறது தேவனுடைய நகரம். இப்ப தேவனுடைய நகரம் அப்படிங்கிறது ராஜாக்கள் வாசம் பண்ணுகிறதான ஒரு இடம் தான் எருசலேம். அப்ப ராஜாக்கள் வாசம் பண்ணுகிறதான ஒரு இடத்துல இப்ப மேவிபோசேத் கொண்டு வருகிறத பார்க்கிறோம். அப்படிதான் நம்ம வசனமும் சொல்லுகிறது, நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கிய அவருக்கு என்று நாம் வாசிக்கிறோம். அப்ப தேவனுடைய சமூகத்துல தேவன் நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினபடினால தேவன் என்ன பண்ணார்னா, நம்மை அவருடைய சமூகத்துல, எருசலேம்ல, அவருடைய நகரத்துல கொண்டு வந்து நம்மை வைத்திருக்கிறார்.
இப்போ மேவிபோசேத் என்ன பண்றாரு அப்படின்னா, நாள்தோறும், அதாவது அனுதினமும் நித்தம் ராஜாவின் பந்தியில அசனம் பண்ணுகிறவராய் இருந்தபடினால், அப்ப ராஜாவின் பந்தியில எப்பொழுதும் நித்தமும் மேவிபோசேத் என்று அவனுக்கென்று ஒரு இடம் உண்டு. அதே போலதான் கர்த்தருடைய பந்தியில, கர்த்தருடைய சமூகத்துல நமக்கு என்று எப்பொழுதுமே ஒரு இடத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். அந்த இடத்துல நாம் எப்பொழுதும் காணப்பட வேண்டியது அவசியமா இருக்கிறது. அவனுக்கு இரண்டு காலும் முடமாயிருந்தது என்று அந்த வசனத்துல வாசிக்கிறோம். இதனுடைய ஆவிக்குரிய கருத்து என்ன? மேவிபோசேத் ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா தான் சுயமாக எதுவுமே செய்ய முடியாது. இப்ப இன்னொருத்தருடைய உதவி மேவிபோசேத்துக்கு தேவைப்படுகிறது. ஏன் அப்படின்னா ரெண்டு காலுமே அவருக்கு இல்லை. அப்ப அவர் தானா நினைச்சா கூட என்ன பண்ண முடியாது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியாது. இப்ப இது ஆவிக்குரிய அர்த்தம் என்னன்னா, நாம் தேவனுடைய சமூகத்துல நாம் வாசம் பண்ணுறவர்களா இருந்தா, தேவனுடைய நகரத்துல, அவருடைய சபையில, தேவனுடைய சமூகத்துல நாம் வாசம் பண்ணுகிறவர்களாக நிலைத்திருக்கிறவர்களாக இருந்தா நாம் சுயமாக செய்யக்கூடிய காரியம் ஒன்றுமே நமக்கு இருக்காது. இப்ப எப்படி மேவிபோசேத் மற்றவர்களை சார்ந்து, ராஜாவை சார்ந்து, ராஜா என்ன நினைக்கிறாரோ அதை மட்டுமே செய்யக்கூடியவனாக இருந்தானோ, அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் என்ன நினைக்கிறாரோ தேவனுக்கு சித்தமானதை மட்டும்தான் செய்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். அதுதான் இந்த இரண்டு காலும் முடமான ஒரு அனுபவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். அப்ப நாம் சுயமாக எதுவும் செய்ய முடியாம ஆவியானவருடைய துணை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் நாம் செய்கிறதை தான் நம்ம இதிலிருந்து தெரிந்து கொள்ளுகிறோம். அப்ப கர்த்தருடைய சமூகத்துல நம்ம என்ன பண்ண போறோம்? ஜெபிக்க போகிறோம். என்ன ஜெபிக்க போறோம்னா, எப்படி மேவிபோசேத் ராஜாவினுடைய சமூகத்துல நித்தம் அசனம் பண்ணுகிறவனா, அவனோட பந்தியில நித்தம் அசனம் பண்ணுகிறவனா இருந்து எருசலேமிலே குடியிருந்தானோ, அப்படியே தகுதியில்லாத நம்மையும் கூட கர்த்தர் அவருடைய சமூகத்துல என்ன பண்ணியிருக்கிறாரு? இருக்க வைத்திருக்கிறார், வாசம் பண்ண வைத்திருக்கிறார். இந்த அனுபவத்தை நாம் எப்பொழுதும் என்ன பண்ண போறோம்? பாதுகாத்து கொள்ளும்படியாக நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகாதவர்களாக, அவருடைய பந்தியில எப்பொழுதும் நாம் போஜன பானம் பண்ணுகிறவர்களாக, கர்த்தருடைய சமூகத்திலே எப்பொழுதும் நாம் எருசலேமிலே வாசம் பண்ணுகிறவர்களாக இருக்கும்படியாக, நம்முடைய சுயமாக நாம் எதுவும் செய்யாம கர்த்தரை மட்டும் சார்ந்து, எல்லாவற்றுக்காகவும் கர்த்தரை மட்டும் சார்ந்து ஜீவிக்கிற ஒரு நபராக நாம் காணப்படும்படியாக நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். மேவிபோசேத்தை போல கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையில நாங்கள் சுயமாய் செய்யக்கூடிய காரியம் ஒன்று இல்லாம எல்லாவற்றையும் உம்மை சார்ந்து கர்த்தாவே நாங்கள் செய்யக்கூடிய கிருபை எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம். மேவிபோசேத் எப்பொழுது எப்படி ராஜாக்கள் வாசம் பண்ணுகிற எருசலேமிலே வாசம் பண்ணினாரோ, அப்படியே கர்த்தாவே நாங்களும் உம்முடைய சமூகத்துல நாங்கள் எப்பொழுதும் வாசம் பண்ண எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய சமூகத்துல எப்பொழுதும் நாங்கள் காணப்பட அதை விட்டு விலகாதவர்களாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.